கடவுளின் மனிதாபிமானம். இது சற்று விந்தையாக இருக்கிறது என்று தோன்றுகிறது அல்லவா? அவரே கடவுள், அவருக்கு கடவுள் தன்மைதானே இருக்கும். அவருக்கு எங்கு போய் மனிதாபிமானம் இருக்க போகிறது? இந்த மனிதாபிமானம் யாருக்குத்தான் இருக்க வேண்டும்? மனிதர்களாகி நமக்குத்தான் இருக்க வேண்டும். நிற்க கடவுளுக்கு எப்படி மனிதாபிமானம் இருக்கும் என்றுதானே கேட்கிறீர்கள். இன்றைய முதல் வாசகத்திற்கு வாருங்கள். அங்குதான் கடவுளின் மனிதாபிமானத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. அவருக்கு எப்படி அந்த மனிதாபிமானம் வந்தது? ஏனென்றால் மனிதர்களை படைத்ததே யார்தான்? கடவுள்தான். மனித தன்மையில் தான் மனிதர்களை படைத்தார். அப்படி இருக்கும் பொழுது மனிதர்களாகி நம்மை படைத்தவருக்கு மனிதாபிமானம் என்று ஒன்று இல்லாமல் போகுமா? நிச்சயமாக இருக்கும். அந்த நிகழ்ச்சியை தான் இன்று நாம் பார்க்கின்றோம். எகிப்திலிருந்து இஸ்ராயேல் மக்களை கடவுள் கூட்டிக் கொண்டு வருகின்றார். அவர்கள் வந்த பொழுது அவர்களுக்கு உணவு தீர்ந்து போனது, பானமும் தீர்ந்து போனது. பசியால் அவர்கள் வாடுகிறார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் கடவுளை நோக்கி கூக்குரல் எழுப்புகிறார்கள். நாங்கள் அங்கேயே மடிந்திருப்போமே, இங்கு பசியால் வந்து பாலை நிலத்தில் மடிய வேண்டுமா என்று கேட்கின்றார்கள். யாராக இருந்தாலுமே பசி என்று வந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் உணர்ச்சி பூர்வமாக மாறிவிடுவார்கள். அவர்கள் யாராக இருந்தாலுமே கொதித்தெழுவார்கள். இதுதான் சகஜம். இதைத்தான் கடவுள் மனிதாபிமானமான எண்ணத்தோடு அணுகுகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொண்டவர், அணுகியவர் அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்தார். செய்து கொடுத்த பிற்பாடு மக்கள் அமைதியாயினர் என்பது நமக்கு புலனாகிறது. கடவுளே மனிதாபிமானத்தோடு நடக்கும் பொழுது மனிதர்களாகிய நாம் மற்ற மனிதர்களிடம் எந்த அளவிற்கு மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் முதல் வாசகம் நமக்கு உணர்த்துகின்றது. ஆகவே யாராவது தேவையில் இருந்தார்கள் என்று கேட்டால் அவர்களிடம் சென்று மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அங்கு சென்று கடவுள் தன்மையோடு நடந்து கொண்டால் நிச்சயமாக அவர்களுக்கு பலன் இருக்க போவதில்லை. மனிதாபிமானத்தோடு சென்று கடவுளை கொண்டு போய் சேர்த்தால் நிச்சயமாக அதை கடவுள் ஏற்றுக்கொள்வார் என்பதுதான் முதல் வாசகம் நமக்கு சொல்கின்ற செய்தி.